நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கே உன்னை தட்டியிருக்கணும்டா, அன்னைக்கே உன்னை தட்டியிருக்கணும்டா.
முத்தா இதுதான் ஊர்வலமாடா, ஊரே மாயவரமே பக்குதுடா. நான் கத்துறதோ காதுல விழுலையா? நம்ம தோத்துட்டோமா?
தனியா போயும் எங்களை வாழ விடலையே முத்து, இதுதான் நம்ம ஊர்கோலமாடா? ஊரே பாக்குதுடா. நீ அடியாமங்கலத்தை மட்டும்தானே ஊர்வலம் வைக்கணும்னு நினைச்ச, இப்போ மயிலாடுதுறையே பாக்குதுடா. நான் கத்துறது உன் காதுல விழலையா? நம்ம தோத்துட்டோமா? நம்ம தோத்துட்டோம். ஈரக்குலை நடுங்க அரசு மருத்துவமனையின் பிணவரை வாசலில் கதறி துடித்துக் கொண்டிருக்கிறார். வைரமுத்துவை காதலித்து திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழலாம் என கனவுகளையும் ஆசைகளையும் சுமந்து கொண்டு திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருந்த காதலி மாலினி.
வளைச்சு வளைச்சு என்ன மட்டும் போட்டு அவனை நம்பி வந்தேன். தனியா தான் போனேன், தனியா போனேன், வாழ விடல. தனியா மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, முத்து பேசி போட்டோ எடுக்க மாட்டாங்களே, நான் மட்டும் என்னதான் கதறது? முத்தா இதுதான் ஊர்வலமாடா, ஊரே மாயவரமே பக்குதுடா. நீ அடியாமங்களை மட்டும்தான் ஊர்வலம் வைக்கணும்னு நினைச்சேன், இப்ப மாயவரமே பக்குதுடா. நான் கத்துறதோ காதுல விழுலையா? நம்ம தோத்துட்டோமா? நாங்க தோத்துட்டோம்.
ஊரே வியந்து பார்க்கும் அளவுக்கு நமது திருமணத்தை செய்ய வேண்டும் என சொல்லிக் கொண்டிருந்த காதலன் வைரமுத்து தற்போது உடல் முழுக்க இரத்த காயங்களுடன் உயிரற்ற சடலமாக கிடக்கிறார். இப்படி ஒரு படுகொலையை அரங்கேற்றியது வேறு யாருமல்ல, மாலினியின் தாய் விஜயா, சகோதரர்கள் உள்ளிட்டவர்கள்தான் என்று குற்றம் சாட்டுகிறார் மாலினி. என்ன நடந்தது, எதனால் நடந்தது இந்த படுகொலை என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. நெல்லை பாளையங்கோட்டையில் காதல் விவகாரத்தில் பெண்ணின் சகோதரன் சுர்ஜித்தால் பட்டியல் இன சமூகத்தைச் சேர்ந்த மென்பொறியாளர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இந்த கொடூர சம்பவத்தின் ஈரம் காய்வதற்குள்ளேயே மயிலாடுதுறையில் இப்படி ஒரு பட்டியலினத்துக்குள்ளேயே அரங்கேறியிருக்கும் இந்த ஆணவ படுகொலை சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே அடியாமங்கலம் கிராமம் பெரிய தெருவைச் சேர்ந்தவர் குமார். இவருக்கு இருபத்தி எட்டு வயதான வைரமுத்து என்ற மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் நிர்வாகியும் டூ வீலர் மெக்கானிக்குமான வைரமுத்து அதே பகுதியைச் சேர்ந்த குமார் விஜயா தம்பதியரின் இருபத்தாறு வயது மாலினி என்பவரை கடந்த பத்து வருடங்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. மாலினி சென்னையில் ஷாப்பிங் மாலில் வேலை பார்த்து வருகிறார். காதலர்கள் இருவரும் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் மாலினியின் தாய் விஜயா வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் காதலுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அடிக்கடி இரு குடும்பத்தினருக்கும் பிரச்சனை நிலவி வந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாலினியின் தாய் விஜயா வைரமுத்து வேலை பார்க்கும் இடத்திற்கே சென்று வைரமுத்துவிடம் பிரச்சனையில் ஈடுபட்டதோடு அப்பவே உன்னை தட்டியிருக்கணும் என மிரட்டல் விடுத்துள்ளார்.
இந்த இத நீ போய் கேட்டு ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதா?
பேசு பேசு பேசு
ஆ, நீ ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதாடா? ரெக்கார்ட் பண்ண இதா? ஆ, என் பிள்ளைய கேட்க நீ யாரா? நீ யாரு? நீ நீ யாரு? ஆ, என்ன பண்ண வச்சுட்டு நான் பேசுறேன்னா? நீ என்ன ஆம்பளை இருந்தாடா? நீ என்கிட்ட நேரா போதா? நான் பொம்பளை தாண்டா பேசுறா. நான் பொம்பளை தாண்டா பேசுறேன், நீ என்கிட்ட பேசுறா? வேற செல்லு வச்சா என்ன? அரைக்கிறேன். ஆ, ஆடா பாப்பா. நீ நல்லா ஆம்பளை இருந்தாடியா? உன் பொண்ணு நீ பிறந்ததாடியா? பேசுறாடியா? நீ ஒண்ணு விடு தம்பி, உனக்கான பேச்சு கிடையாது. போ. நீ பாப்பு செய் பாப்பா. என் பிள்ளை கேட்க நீ யாரா? போன இருக்கா குடி கொடுக்கலடா. உனக்கு அறிவு இருக்காடா? நீ ஆம்பளை தானடா? ஆம்பளை தானே என்கிட்ட முதலாம்லடா, என்கிட்ட முதலாம்லடா நீ.
பேசு பேசு.
நீ ரெக்கார்டு ஏடாண்டா? நீ ரெக்கார்டு எடுத்தா என்ன பண்ணுவ? நீ ஆம்பளை இருந்தா நேரா பேசுவாடா, நேரா பேசுவ.
ம் சரி.
ஆ, நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
ஆ, யார் ஒன்று விட்டா?
ஆ, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ஆ, என்னடா செல்லு வச்சுக்கணும் பேச பேசுறியா?
சரி, பேசு பேசு பேசு
பேசுற நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ, எங்க வேணா பாத்து பாத்துக்கோ.
பேசு.
என் புள்ளைய என் புள்ளைய நான் உன் தங்கச்சி நீ அடிக்க உரிமை இருக்கா இல்லையா தம்பி? என் வீட்டுல இருக்கிறாங்க என் பொண்ணு, உனக்கு உரிமை கிடையாது.
இதுகுறித்து மாலினியின் குடும்பத்தார் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் இரு தரப்பினரையும் காவல் நிலையம் அழைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் மாலினி வைரமுத்துவை திருமணம் செய்து கொள்வதில் உறுதியாக இருக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த மாலினியின் தாய் விஜயா, சித்தப்பா பாஸ்கரன் உள்ளிட்டோர் தங்கள் மகள் மாலினி தங்களுக்கு தேவையில்லை என்று எழுதி கொடுத்துவிட்டு சென்றதால் மாலினி வைரமுத்துவின் வீட்டுக்கு சென்றுள்ளார். வைரமுத்துவும் மாலினியும் பதிவு திருமணம் செய்ய முடிவெடுக்க அதற்கு வைரமுத்துவின் பெற்றோரும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாலினி பதிவு திருமணத்திற்கான சான்றிதழ்கள் எடுப்பதற்காக சென்னையில் தான் தங்கியிருக்கும் அறைக்கு புறப்பட்டு சென்றார். இந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் இரவு வீட்டுக்கு திரும்பிய வைரமுத்துவை திடீரென வழிமறித்த மர்ம நபர்கள் ஓட ஓட விரட்டிச் சென்று சர்ர மாரியாக அரிவாளால் வெட்டியிருக்கிறார்கள்.
ரத்தம் சொட்ட சொட்ட துடிதுடித்து கீழே சரிந்த வைரமுத்துவை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் வைரமுத்து பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பாக மாலினியின் சகோதரர்கள் குணால், குகன், சித்தப்பா பாஸ்கரன் மற்றும் சுபாஷ், கவியரசன், அன்புநிதி உள்ளிட்டவர்கள் மீது வைரமுத்துவின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து சுபாஷ், கவியரசன் உள்ளிட்ட மூன்று பேரை பிடித்து விசாரணை செய்து வருகிறார்கள். தலைமறைவாக உள்ள மாலினியின் சகோதரர்கள் குணால், குகன், சித்தப்பா பாஸ்கரன் உள்ளிட்டவர்களை போலீசார் தேடி வருவதாகவும் கூறப்படுகிறது.
ரெண்டு பேரும் ஒம்பது வருஷமாக லவ் பண்ணுறாங்க.
பத்து வருஷமா லவ் பண்றாங்க சார் ரெண்டு பேரும்.
இவங்க வந்து அவங்க இப்போ வீட்டில் பிடிக்க வேணாம், எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த பொண்ணை. அப்புறம் முருகன் சார் வச்சுட்டு எஸ்ஐ வச்சுட்டு பேசிவிட்டு அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து பேசிட்டு எனக்கு பொண்ணு தேவையில்லை அப்படின்னாங்க. சரி தேவையில்லைன்னா பரவாயில்ல, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சிட்டு வந்து இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ். அதுக்கு இன்றைக்கி அந்த பொண்ணு சரி ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேணாம், நாள் நல்லா இல்லை, நாள் இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சிட்டு வந்து பொண்ணு எங்கள் கன்சல்ட் கன்சல்ட்டு தான் இருக்குது
அவங்க ரெண்டு பையன் தான். அவங்க அம்மா அவங்க சித்தப்பா வந்தாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
சார். காரணமே அவன் அம்மா தான் சார், விஜயாங்கிற ஒரு அம்மா தான் சார் காரணமே.
அவங்க அம்மா தான் காரணம். அந்த பொண்ணு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டா சார்.
அவ யார் சார்? அவ வந்து சார் அவ ஒருத்தன்ட்ட கல்யாணம் பண்ணி ஓடினவ சார். அவ ஓடிட்டு ரெண்டு நாள் இருந்தா புருஷன் இருந்து உடையாந்து திரும்பி கல்யாணம் பண்ணா.
ரெண்டு நாள் இருந்துட்டு இவங்க ஓடியாந்தா சார்.
அவன் புருஷன் நல்ல மனுஷன். அந்த பொண்ணோட இந்த ம மருமகளோட புருஷன் நல்ல மனுஷன். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே என்ன எங்களுக்கு குறைச்ச?
துணிமணி பேங்க் புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணு எங்க அங்க சார் ரிலேட்டிவ் வீட்டில் வச்சிருந்தோம். அந்த பொண்ணு வேலை பார்க்குற ஏற்கனவே சென்னை போறேன்ட்டு போயிட்டா. போனது இப்போ இங்க வந்து வெட்டியிருக்காங்க சார். அவங்க யாருமே இல்லை. அவங்க அம்மா, அவங்க தம்பி, அவங்க சித்தப்பா சார்.
சித்தப்பா.
வேற யாருமே இல்லை. அவங்களை தவிர்த்து வேற யாருமே இல்லை.
எதனால வெட்டினாங்க?
இது இப்போ என்ன சார் சொல்லிட்டு இருக்காங்க? அதுதான் சார் இந்த லவ்ல பொண்ணு பிரச்சனை மீண்டும் மீண்டும் சொன்னா அதான் சார் சொல்லுவோம்.
பொண்ணு பிரச்சனை தான் சார். ஊருக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம். இல்ல இல்ல,
ஊர் ஏரியா எல்லாருக்குமே தெரியும் சார்.
சரி போ, நீ பேட்டி கொடுக்காத போ. நீ போ.
அவங்க காதல் பண்ணது பிடிக்கலையா? அந்த
பிடிக்கல என்ன சார் காதல் பண்ணது பிடிக்கல?
பிடிக்கல. அவங்க அம்மா அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல சார்.
ம்
வேணான்னு எழுதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி எதுக்கு ஆள் வச்சு வெட்டணும்?
ம்
அவங்க தான் கொலை பண்ணாங்க, வேற யாருமே கிடையாது.
ம்.
அவங்க ரெண்டு பையன், அந்த அம்மா, அவங்க பாஸுங்கிறவங்க, அவ்வளவுதான். அவங்க தான். அவங்களை தவிர்த்து வேற யாருமே இல்லை.
காதல் கணவனோடு இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்கப் போகிறோம் என்கிற ஆசையில் சென்னையில் இருந்து ஊர் திரும்பிய காதலி மாலினி தனது குடும்பத்தினராலேயே தனது காதலன் வைரமுத்து படுகொலை செய்யப்பட்டதை அறிந்து நிலைகுலைந்து போனார். இந்த நிலையில்தான் மருத்துவமனையின் வாசலில், முத்து, இதுதான் நம்ம ஊர்கோலமாடா, ஊரே பாக்குதுடா, நீ அடியாமங்கலத்துல மட்டும்தானே ஊர்வலம் வைக்கணும்னு நினைச்ச, இப்போ மயிலாடுதுறையே பாக்குதுடா, நான் கத்துறது உன் காதல விடலையா, நாம தோத்துட்டோமா, நாம தோத்துட்டோம் என கதறி அழுதது காண்போரின் இதயத்தையே கலங்கடித்தது.
படிச்சு வளர்ச்சி என்ன மட்டும் போட்டு எடுக்கிறாங்க. அவனை நம்பி வந்தேன்.
வீட்டுக்கு அம்மா கல்யாணம் பண்ணு தெரியல, தனியா தான் போனேன். தனியா போனேன், எதையுமே வாழ விடல. தனியா மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, முத்து பேசி போட்டோ எடுக்க மாட்டாங்களே. நான் மட்டும் என்னதான் கதறது? முத்தா இதுதான் ஊர்வலமாடா, ஊரே மாயவரமே பக்குதுடா. நீ அடையாமங்களை மட்டும்தான் ஊர்வலம் வைக்கணும்னு நினைச்சேன், இப்ப மாயவரமே பக்குதுடா. நான் கத்துறதோ காதுல விழுலையா? நம்ம தோத்துட்டோமா? நாங்க தோத்துட்டோம்.
காதலன் குடும்பத்தினர், உறவினர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் என வைரமுத்துவின் ஆணவ படுகொலைக்கு நீதி வேண்டும் என அரசு மருத்துவமனை அருகே மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காதலியின் தாயார் விஜயா உள்ளிட்ட குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும். காதலியின் தாயார் விஜயா மாற்று சமூகத்தினர் என்பதால் எஸ்சி எஸ்டி பிரிவில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவி வந்தது.
வைரமுத்து குமார் என்பவருடைய மகன் அதே கிராமத்தைச் சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்த காரணத்தினால் அவருடைய உறவினர்கள் சேர்ந்து இன்றைக்கு படுகொலை செய்திருக்கிறார்கள். அவர் காதலித்த பெண்ணினுடைய தாயார் ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவர், அவர் தலித் அல்லாதவர். தான் பிறந்த சமூகத்தில் தான் தன்னுடைய பெண்ணை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார். இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். கடந்த எட்டாம் தேதி வைரமுத்து பணியாற்றுகிற அந்த மெக்கானிக் ஷாப்புக்கு சென்று வைரமுத்துவை எச்சரித்து அவரை செருப்பால் அடித்து அவரை கொலை மிரட்டல் விடுத்து, நீ என் பெண்ணை பின்தொடர்ந்தாய் என்று சொன்னால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கூட மிரட்டி இருக்கிறார். அவருடைய வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. இன்றைக்கு கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இந்த கொலையை செய்வதற்கு தூண்டிவிட்ட பின்புலமாக இருந்தவர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் நீங்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்று காவல்துறையை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கடந்த மூன்று மணி நேரமாக சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகிறோம். ஆனால் மயிலாடுதுறையினுடைய டிஎஸ்பி அவர்கள் பிசிஆர் வழக்கு போடுவதற்கு பதிலாக நான் எதிர்காலத்தில் வழக்கை திருத்தம் செய்து கொள்கிறேன், பிசிஆர் வழக்கு போட முடியாது என்று பிடிவாதமாக இருக்கிறார். வைரமுத்துவை இழந்திருக்கிற குடும்பம் இன்றைக்கு நடுத்தருவிலே நிற்கிறது. வைரம் வைரமுத்துவை பத்தாண்டு காலமாக காதலித்து திருமணம் செய்த அந்த பெண் இன்றைக்கு நடுத்தருவிலே எந்த விதமான நீதியும் கிடைக்காமல் நின்று கொண்டிருக்கிறார். காவல்துறை மிகுந்த அலட்சியத்தோடு இந்த பிரச்சனையை பார்க்கிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்திற்கு வழக்கு பதிவு செய்து எங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பி கொடுங்கள் என்கிற ஒற்றை கோரிக்கையை மட்டும்தான் போராட்டக்காரர்கள் நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த டிஎஸ்பி அவர்கள் அந்த எஃப்ஐஆரை போட்டு கொடுப்பதற்கு பதிலாக தொடர்ந்து எங்களை போராடுவதற்கு தூண்டுகிற விதமாக அலட்சியமாக செயல்படுகிறார். மாவட்டம் முழுவதும் மாநிலம் முழுவதும் இந்த பிரச்சனை காட்டு தீயாக பரவி கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவர் எஸ்சி எஸ்டி வழக்கு போட்டு எஃப்ஐஆரை கொடுத்தால்தான் உடலை வாங்குவோம் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். அவர் அப்படிப்பட்ட எஃப்ஐஆரை கொடுக்க மறுத்தார் என்று சொன்னால் இந்த பிரச்சனையை மாநில அளவிலான பிரச்சனையாக மாற்றி நீதி கிடைக்கிற வரை நாங்கள் போராட்டத்தை தொடர்வோம். Mayiladuthurai காவல்துறையினுடைய அலட்சிய போக்கை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதற்கு பதிலாக காலம் தாழ்த்துகிற எஃப்ஐஆர் வழங்க மறுக்கிற காவல்துறையினுடைய அலட்சியமான நடவடிக்கையை கண்டித்து மாநிலம் முழுவதும் ஒருங்கிணைந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
டிஎஸ்பி பாலாஜி போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதுகுறித்து காதலி மாலினி கூறும்போது, அப்பா அம்மா சம்மதத்துடன் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என இருந்தோம். என்னை வேறு ஒரு இடத்தில் திருமணம் செய்து வைக்க என்னை என் வீட்டார் டார்ச்சர் செய்து கொண்டே இருந்தார்கள். மறுத்த என்னை அடித்தார்கள், உதைத்தார்கள். பத்தாண்டு காலமாக எல்லா அடி உதைகளையும் அனுபவித்தேன். சென்னைக்கு வேலைக்கு சென்றேன். இரண்டு வருடங்களாக சென்னையில்தான் சூப்பர்வைசராக வேலை பார்த்து வந்தேன். இப்போதும் நான் ஊருக்கு வரும்போது என்னை வேறு மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி அடித்ததால் நான் கோபித்துக் கொண்டு பெரியம்மா வீட்டுக்கு சென்று விட்டேன். அதனால் நானும் முத்துவும் திருமணம் செய்ய முடிவெடுத்தோம். ஆனால் முத்து வேலை பார்க்கும் இடத்திற்கு சென்று என் குடும்பத்தினர் அவனை அடித்து வம்பிழுத்து விட்டு அவர்களே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து விட்டார்கள். என்னை அழைத்து போலீசார் விசாரித்தார்கள். எல்லோருடைய சம்மதத்துடன் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என பத்து ஆண்டுகளாக காத்திருந்தேன். ஆனால் வீட்டில் சம்மதிக்கவில்லை. அதனால் முத்துவைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என சொல்லிவிட்டேன். என் அப்பா எங்கள் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் என்னோட நடுச்சித்தப்பா பாஸ்கரன் தான் பொண்ணு வேணா என எழுதி கொடுத்துவிட்டு சென்று விட்டார். என் அம்மாவிற்கும் திருமணத்தில் சம்மதம் இல்லை. நான் அப்பா அம்மா வேண்டாம் என எழுதி கொடுக்கவில்லை. முத்துவை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றுதான் எழுதி கொடுத்தேன். நீங்கள் பதிவு திருமணம் செய்து கொள்ளுங்கள், பிறகு பெற்றோர் முன்னிலையில் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என போலீசார் சொன்னார்கள். அப்போதே முத்துவை எதுவும் செய்துவிடப் போகிறார்கள், பார்த்துக் கொள்ளுங்கள் சார் என கதறினேன். பிறகு சென்னைக்கு கிளம்பினேன். முத்துதான் ட்ரெயின் ஏற்றிவிட்டார். ஆனால் அதற்குள் இப்படியாகும் என நினைக்கவே இல்லை. இரண்டு நாட்கள் பின்தொடர்ந்து கண்காணித்து இப்படி வெட்டி இருக்கிறார்கள்.
என் வீட்டையும் இழந்துவிட்டேன், பத்து வருடம் காதலித்த முத்துவையும் இழந்துவிட்டேன். எனக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை வேண்டும் என கதறி துடித்துக் கொண்டிருக்கிறார் மாலினி.
அவங்க அப்பா பேரு குமார், எங்க அப்பா பேரு குமார் தான். பத்து வருஷமா நான் லவ் பண்ணேன் அந்த பையனை, வைரமுத்துங்கிற பையனை பத்து வருஷமா லவ் பண்ணேன். அவனுக்கு ரெண்டு தங்கச்சி இருக்கு. தங்கச்சி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணேன். அப்பா அம்மா போராட்டத்தோட சம்மத்தோட நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருந்தேன். அவங்க என்ன கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தேன். அடிச்சாங்க, உதைச்சாங்க, எல்லாத்தையுமே அனுபவிச்சு பத்து ஆண்டு காலமாவே அனுபவிச்சேன். திருப்பி நான் வந்து சென்னையில வேலைக்கு போனேன். ரெண்டு வருஷமா சென்னையில தான் வேலை பார்க்குறேன், சூப்பர்வைசரா இருக்கிறேன். சென்னையில வேலை பார்த்து அப்பப்போ வீட்டுக்கு வருவேன். அப்பப்பயும் டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் அந்த பையன்ட்டு சொல்லுவேன், இது மாதிரியே நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், வேற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு டார்ச்சர் பண்றாங்க முத்து, நீ என்ன முடிவு சொல்லு, நான் அம்மா அப்பா சம்மதத்தோட பொண்ணு கேட்கிறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்குமா நீ அப்படிதான் சொன்னாங்க. இப்போ வந்து ஊர்ல இருந்து திரும்பி வீட்டுக்கு வந்தப்பையும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கோச்சிட்டு போய் பெருமா வீட்டுல இருந்தேன். பெருமா வீட்டுல இருந்தோடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட், அந்த பையன் வந்து ஆனந்த பட்டறையில வேலை பாக்குறாங்க. பட்டறையில போய் அடிச்சு இவங்களே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னையும் வர சொன்னாங்க, அவங்க வீட்லயும் வர சொன்னாங்க. எல்லாருமே வந்தோம். வந்தோடனே போலீஸ் என்ன கேட்டாங்க, முன்னாடி என்ன விசாரிச்சாங்க, அவங்கள விசாரிச்சாங்க. அதுக்கு ஆறு மணிக்கும் பிறகுதான் நான் வந்தேன். என்ன விசாரிச்சாங்க, நான் எல்லாரோட சம்மத்தோட தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் பத்து வருஷமா நான் இருந்தேன். ஆனா எங்க வீட்டுல ஒத்துக்கல, நான் அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அந்த பையனையும் என்னதான் கல்யாணம் பண்ணிப்பான், அந்த பையன் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்னு கேட்டான். ஆறு மாசம் வெயிட் பண்ணா போதும், அந்த பையன் பண்ணுவானா அப்படின்னு கேட்டான். அவங்க பண்ணுவாங்க, எத்தனை வருஷமா இருந்தாலும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, எங்களுக்கு ஆறு மாசம் வெயிட் பண்ணா போதும் அப்படிதான் நாங்க சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு ஆறு மாசமா வெயிட் பண்ண முடியாது, எங்களுக்கு பொண்ணு தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வரல. எங்க அப்பா கல்யாணம் சம்மத்தோட பொண்ணுன்னு தான் இருந்தாங்க. எங்க நடிச்சத்தப்பா பாஸ்கரன் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பொண்ணு வேணாம், அவங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டா நாங்க எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்றோம், அவங்களோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் வந்து அப்பா அம்மா வேணாம் நான் எழுதி கொடுக்கல, நான் முத்த திருமணம் செய்யணும், பத்து ஆண்டு லவ் பண்ணேன் அப்படின்னு தான் நான் எழுதி தந்தேன்னா அப்பா அம்மா எனக்கு வேணான்னு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் எழுதி கொடுத்தேன்னா ஒரு போட்டோ எல்லாரும் நிக்க வச்சு போட்டோ எடுத்து நீங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு போலீஸ் சொன்னாங்க. நீங்க கல்யாணம் பண்றதுக்கு உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன், இந்த பையன் மேல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி தான் நான் திருப்பி வந்தேன். எங்களை என்ன பண்ணாங்க, நான் அப்பா கார்ல அழைச்சிட்டு போய் அவங்க மாமா வீட்டுல விட்டாங்க. நாங்க அங்க போய் ரெண்டு நாளா இருந்தோம். மூணு நாள் நான் சென்னை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் வேலை பார்க்க போறேன், நான் அங்க போய் இருக்கிறேன், ஒரிஜினல்லாம் என்னோட ரூம்ல தான் இருக்கு, நான் எடுத்துட்டு வந்துட்டு நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும், நான் போயிட்டு வரேன் முத்து அப்படின்னு சொன்னேன். ஏத்தி ஒன்னே கால் ட்ரெயினுக்கு அவங்க தான் ஏத்தி விட்டாங்க.
ஏத்தி விட்டுட்டு நான் அப்பயே சொன்னேன், நான் போல, நாலு மணி ட்ரெயின் கழிச்சு நான் போறேன் அப்படின்னா, இல்ல வீட்டுல வேலை பாக்குறாங்க, நீ போமாலினி, ஒரு வாரம் கழிச்சு நான் உன்னை பார்க்க நான் வரேன், நீ போமாலினி அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் போனேன். அவங்களும் வேலை பார்த்துட்டு போறப்பதான் இவனை வாட்ச் பண்ணி, இவனை ரெண்டு நாளா இவன் வீட்டுக்கு வரல, இவன் எங்க தங்கியிருக்கான் அப்படிலாம் வாட்ச் பண்ணி நேற்று வீட்டுக்கு போனோன்னா இவன் வேலை பாக்குறாங்க இன்னைக்கு வீட்டுல, இவன் என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு தான் இவனை வாட்ச் பண்ணி வெட்டியிருக்கானுங்க. இவனை மேல எஃப்ஐஆர் போட்டு கேஸ் பண்ணும். இப்ப நான் வீட்டையும் இழந்துட்டேன், பத்து வருஷம் லவ் பண்ண இவனையும் இழந்துட்டேன். எனக்கு சட்டபூர்வமான நடவடிக்கை வேணும். உங்க அப்பா எல்லாம் ஒண்ணுமே சொல்லல சார். உங்க அப்பா பொண்ணு விருப்பப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிரும், நம்ம பொண்ணை தான் தப்பு பண்ணா கேட்கணும், அந்த பையனை போய் அடிச்சு தப்புன்னு தான் சொன்னாங்க எங்க அம்மா.
உங்க அப்பாவுக்கு உடன்பாடு உண்டா?
எங்க அப்பா எங்க அப்பா எல்லாம் ஒண்ணுமே சொல்ல சார். போலீஸ் ஸ்டேஷன் கூட எழுதி கொடுக்க எங்க அப்பா வரல சார். நான் அப்பயே சொன்னேன், எங்க அப்பா கையெழுத்து போட்டாதான் எனக்கு செல்லும், எங்க அப்பா கையெழுத்து போட சொல்லுங்க பொண்ணு இல்லைன்னு அப்படின்னு நான் சொன்னேன். எங்க அப்பா வரவே இல்லை சார். எங்க அப்பாவே கேட்டிருக்காங்க, நானே கையெழுத்து போல அது ஏன் போனுது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உங்க அம்மா அம்மா
எங்க அம்மாவுக்கு சம்மதம் கிடையாது சார். எங்க அம்மாவுக்கு சம்மதம் கிடையாது.
காரணம் உங்க அம்மா.
எங்க அம்மாவுக்கு லவ் சம்மதம்.
உங்க அம்மா இது இது சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு போன்ல பேசுறதுக்கு முன்னாடி மிரட்டல் கொடுத்துருக்காங்களா?
போன்ல எல்லாம் பேச மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்க வேற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க, இவன் வேணாம், இருந்தாலும் நீ வாழ மாட்டே அப்படின்னு தான் சொன்னான்.
ஏன் அந்த பையன் பிடிக்கிற வாழ விட மாட்டாங்க.
அம்மா, இப்போ உங்க அம்மா வந்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்கிறதுனால அவங்க மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து வழக்கு போடணும்னு சொல்லி தான் இங்க ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
போடுங்க போடுங்க சார், எல்லாத்தையும் இழந்து நிக்கிற போடுங்க.
மீண்டும் ஒரு ஆணவ படுகொலை, அதுவும் பட்டியலினத்துக்குள்ளேயே அரங்கேறியிருப்பது தமிழ்நாட்டு காதலர்களிடையே அதிர்ச்சியை உண்டாக்கி பேசுபொருள் ஆகியிருக்கிறது. திடீரென்று செய்தாலும் திட்டமிட்டு செய்தாலும் குற்றம் கேடு தரும்.